ஒன்றியத்தில் எத்தனையோ கட்சிகள் தோன்றி வரைந்திருக்கிறது கட்சிகளினுடைய கொடிகளின் அமைப்பு மாறி இருக்கிறது கட்சிகளின் சின்னம் மாறி இருக்கிறது இலட்சிய எண்ணம் மாறி இருக்கிறது ஆனால் வண்ணம் மாறாமல் இலட்சிய எண்ணம் மாறாமல் சின்னம் மாறாமல் இருக்கிற ஒரே இயக்கம் ஒரே கொடி கழகத்தினுடைய இடுவட்ட கொடிதான் அறிவியக்கத்தைச் சேர்ந்தவர்களான நாம் அறிவி திருவிழா நடத்துவது ஒன்றும் வியப்பானது இல்லை ஆனால் இந்த நிகழ்வுக்கு இந்த சூட்டியவர் யார் செயலாளர் உதயநிதி அவர்களா அப்படியானால் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம் மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர் தந்தையை காட்டிலும் அவர் தாத்தாவை காட்டிலும் அண்ணாவை காட்டிலும் பெரியாரை காட்டிலும் இந்த காலத்தில் இந்த பெரும் பாய்ச்சலோடு இருப்பதற்கு நாம் நமது பாராட்டையும் மகிழ்ச்சியையும் இந்த நேரத்தில் நாம் உங்களை பார்த்து பேசுகிறது என்று சொன்னால் என்ன காரணம் அலினிஸ் போர் டேஞ்சரஸ் தான் கலைஞர் என்று சொன்ன காலம் போய் இன்றைக்கு கலைஞரையா அண்ணன் ஸ்டாலின் மதிப்பிற்குரிய உதயநிதி மூன்று பேரையும் ஒன்றாக சேர்த்து இந்த மூன்று பேரில் உதயநிதி இஸ் மோஸ்ட் டேஞ்சரஸ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்கள் பணி இருக்கிறது கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாது அசைத்தல்ல தொட்டு பார்க்க முடியாத இயக்கம் வரலாறாய் வாழ்வு இயக்கம் திராவிட இயக்கத்திற்கு தொலைநோக்கு லட்சியம் என்பது எது வருணாசிரம சனாதனத்தை ஒழிப்பு கட்சி அரசியல் என்பது மக்களிடம் சென்று நாம் நமது கருத்துக்களை எடுத்து வைத்து அதன் மூலம் ஜனநாயக வழியாக வாக்குகளை பெற்று அரசமைப்போம் இதுதான் இயக்கமும் கட்சியுமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த எழுபத்தை அரண் இழுக்காது அல்லவை நீக்கி இழுக்கா இழுக்கடையது அரசு அப்படி தமிழ் சமுதாயத்தின் பாலம் காக்கும் திராவிட மாடல் அரசை இருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் கொண்டு வருவோம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி சார்பில் இந்த நிகழ்ச்சிக்கு அறிவு திருவிழா என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள் மிக அருமையான பெயர் வரலாற்று பெயர் இங்கே கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல தலைமை கழகத்திற்கு அறிவகம் என்று பெயர் சூட்டினார் அன்பகத்தை அண்ணா அவர்கள் திறந்து வைத்து உரையாற்றுகையில் அறிவிலிருந்து அகந்தையும் பிறக்கும் அன்பும் பிறக்கும் நாம் முதலில் தலைமை கழகத்திற்கு ஒரு கட்டிடத்தை வாங்கினோம் அதற்கு அறிவகம் என்று பெயர் சுட்டினோம் அறிவு மனிதனுக்கு மிக அவசியமானது காண்பது காண்பது அறிவு கண்டு தெளிவது ஞானம் என்று பேசினார்கள் இன்னொரு பணியை அண்ணா அவர்கள் தொடக்க காலத்தில் செய்தார்கள் மாணவர்களாய் இருப்பவர்கள் அல்லது இளைஞர்களாய் இருப்பவர்கள் இருப்பினும் அவரிடத்தில் சென்று கையெழுத்து கேட்டால் அறிவே அரன் என்று போட்டுக் கொடுப்பார்கள் அந்த அறிவு அவ்வளவு ஆற்றலுக்குரியது வாழும் மனிதனுக்கு வழிகாட்ட வல்லது அறிவு ஆகவே அறிவியக்கத்தைச் சேர்ந்தவர்களான அறிவி திருவிழா நடத்துவது ஒன்றும் வியப்பானது இல்லை ஆனால் இந்த இந்த நிகழ்வுக்கு சூட்டியவர் யார் இளைஞரணியின் செயலாளர் உதயநிதி அவர்களா அப்படியானால் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம் ரெட்டிப்பு மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர் தந்தையை காட்டிலும் அவர் தாத்தாவை காட்டிலும் அண்ணாவை காட்டிலும் பெரியாரை காட்டிலும் இந்த காலத்தில் இந்த பெரும் பாய்ச்சலோடு இருப்பதற்கு நாம் நமது பாராட்டையும் மகிழ்ச்சியையும் நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம் ஆக இப்பொழுது நமது முதலாம் அமர்வில் மூன்று முப்பெரும் தொல்லேறு உழவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் வரலாறாய் வாழும் இயக்கம் என்கிற தலைப்பில் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் சபாபதி மோகன் அவர்கள் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய கழகத்தின் இளைஞரணி செயலாளர் துணை முதல்வர் சரியான நேரத்தில் பொருத்தமான தலைப்பில் அறிவு திருவிழா இருவண்ணக் கொடிக்கு வயது எழுபத்தைந்து என்று பெயரிட்டு மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருக்கிற என் பாசத்திற்குரிய அண்ணன் மகன் மாண்பமை உதயநிதி ஸ்டாலின் அவர்களே கழகத்தின் கண்ணின் வடிகளே வணக்கம் இருவண்ட கொடிக்கு வயது எழுபத்தி ஐந்து கருப்பு சிவப்பு இருவண்ட கொடி அதற்கு என்னுடைய பெருமை வணக்கம் கழகத்தின் இருவண்ட கொடி என்பது சுயமரியாதை இயக்கத்தின் தன்மானத்தினுடைய கவசம் அண்ணாந்து பார்க்கிறேன் இரவண்ண கொடியை பார்க்கிறேன் பொலிவோடு இளமையோடு பட்டொளி வீசி பறக்கிற இரவண்ண கொடியை பார்க்கிறேன் வயது எழுபத்தை இளமையோடு பறக்கிற கொடியை பார்க்கிறேன் எழுபத்தி ரெண்டு வயதில் பொலிவோடும் பூரிப்போடும் போராட்ட குணத்தோடும் இருக்கிற கழகத்தினுடைய தலைவர் மாண்பமை தளபதியவர்களைப் போல பொலிவோடு பிறக்கிற இருவண்ட கொடியை நான் பார்க்கிறேன் கழகத்தின் கண்ணின் மடிகளே இந்திய ஒன்றியத்தில் எத்தனையோ கட்சிகள் தோன்றி வரைந்திருக்கிறது கால வரலாற்றை பெற்ற கட்சிகள் இருக்கிறது ஆனால் அந்த கட்சிகளினுடைய கொடி தொடர்ந்து அதே அமைப்பில் இருக்கிறதா நாகரீகம் கருதி நான் கட்சிகளின் பெயர் சொல்ல விரும்பவில்லை கட்சிகளினுடைய கொடிகளின் அமைப்பு மாறி இருக்கிறது கட்சிகளின் சின்னம் மாறி இருக்கிறது வண்ணம் மாறி இருக்கிறது இலட்சிய எண்ணம் மாறி இருக்கிறது ஆனால் இந்திய துணை கண்டத்தில் வண்ணம் மாறாமல் இலட்சிய எண்ணம் மாறாமல் சின்னம் மாறாமல் இருக்கிற ஒரே இயக்கம் ஒரே கொடி கழகத்தினுடைய இருவண்ண கொடிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருவண்ண கொடி பொலிவோடு இன்றைக்கு பொட்டொழி வீசி பறந்து கொண்டிருக்கிறது ஏன் தெரியுமா கழகத்தினுடைய தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள் எழுபது ஆண்டு காலம் தூக்கி பிடித்த அவர் களங்களிலே தாங்கிய கொடி பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருபது ஆண்டு காலம் தூக்கி பிடித்த கொடி பதினைந்து வயது தொடங்கி வடக்கத்திற்குரிய கழகத்தினுடைய தலைவர் மாண்பவை முதல்வர் அவர்கள் காலம் உயர்த்தி பிடித்த கொடி எனவேதான் இருவண்ண கொடி பொலிவோடும் பூரிப்போடும் வலிமையோடும் இன்றைக்கு பட்டொலி வீசி பறந்து கொண்டிருக்கிறார் இன்றைக்கு இன்ப தமிழ்நாட்டின் கிராம பகுதிகளில் எல்லா இடங்களிலும் மாவட்டம் தொடங்கி கிளைக்கழகம் வரை லட்சோ லட்சம் இளைஞர்கள் இந்த கழக கொடியை ஏந்துகிறார்கள் என்று சொன்னால் அந்த பெருமை இளைஞரணியின் செயலாளர் மாண்பமை உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சாரும் அறிவு திருவிழா நடத்துகிறீர்கள் கழகத்தினுடைய தலைவர் மாண்பவை முதல்வர் பெருமையோடு சொன்னார்கள் பொருத்தமான தலைப்பிலே இளைஞரணி செயலாளர் இந்த திருவிழாவை நடத்துகிறீர்கள் என்று சொன்னார்கள் தொடர்ந்து கழகத்தினுடைய தலைவர் பேசுகிற வலியுறுத்தும் அரசியல் இயக்கம் என்பதை கடந்து சமுதாய இயக்கம் என்பதை கடந்து கலாச்சார இயக்கம் என்பதை கடந்து தலைவர் முதல்வர் அவர்கள் தொடர்ந்து சொல்லுகிற அந்த வார்த்தைகள் தான் அறிவியக்கம் கழகத்தின் தோழர்களே அறிவு ஆயுதங்கள் தான் பேனாவும் நாவும் உதடுகளும் இணைந்து நடத்திய புரட்சி இன்றல்ல எழுபது ஆண்டு காலம் தலைவர் கலைஞர் அவர்கள் நடத்திய இதழ்களும் உதடுகளும் இணைந்து நடத்திய புரட்சி நூற்றாண்டுக்கு மேல் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய இதழ்களும் உதடுகளும் இணைந்து நடத்திய புரட்சி அதுதான் இன்றைக்கு இன்ப தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை இதோ இந்தியாவே தலை நிமிர்ந்து திரும்பி பார்க்கிறது என்றால் இது அறிவியக்கம் என்கிற காரணத்தால்தான் தான் உரையாற்றிய கழகத்தினுடைய தலைவர் முதல்வர் அவர்கள் கோடிட்டு காட்டினார்களே இந்திய அரசியல் கண்டத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் தங்கள் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திற்கு பெயர் சூட்டியிருக்கிறார்கள் ஆனால் அறிவாலயம் என்று பெயர் சூட்டிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயர் இயக்கம் அறிவு திருவிழா நடத்துகிற்குரிய இளைஞரணியினுடைய செயலாளர் அவர்களே ஒரு சொல் ஒரு கல் ஒரு எண் ஆம் இந்த மூன்றுக்கும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடக்கிற பொதுக்கூட்டங்களிலே என் பேச்சு இப்படித்தான் தொடங்கும் மாண்பவை உதயநிதி அவர்களே ஒரு சொல் சனாதனம் என்ற சொல் அந்த சொல் இந்த மண்ணிலே காலூன்றுவதற்கு இடமில்லை சாதி ஏற்றத்தாழ்வுகளை திரிக்கிற அந்த சொல்லுக்கு இடமில்லை என்று முடங்கினீர்களே தந்தை பெரியாரினுடைய பேர பிள்ளையாக முடங்கினீர்களே அந்த சொல்லை இந்த இந்திய அரசியல் இருந்து நீக்கிட வேண்டும் என்று ஒரு கல் ஒரு காலம் ஒரு காலம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் பாசிச சக்திகள் இந்த மண்ணில் காலூன்ற முடியாது என்று ஒரு கல்லை கையிலே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கழகத்தின் கண்டின் மடிகளே பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் தந்த மாநில சுயாட்சி தத்துவத்தை புத்தகங்கள் வந்திருக்கிறது ஆனால் ஒரு பதாகை ஒரு அட்டை அந்த அட்டையிலே ஒரே ஒரு எண் இருபத்தி ஒன்பது என்று உதயநிதி அவர்கள் எழுதி பாமர கரணத்தில் எடுத்து சென்று என்ன இருபத்தி ஒன்பது நிதியில் இருந்து வசூலித்து வரி வசூலித்து ஒன்றிய அரசுக்கு ஒரு மாநில சுயாட்சி தத்துவத்தை எளிமையாக ஒரு எண்ணிலே சொன்ன வடக்கத்திற்குரிய மாண்பவை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டு தினங்களுக்கு முன்பு வேலூரிலே நடந்த பொதுக்கூட்டத்திலே மாண்பவை உதயநிதி அவர்கள் பேசும்பொழுது மறுநாள் ஹிந்து பக்கத்திலே அரை பக்கத்திலே ஹிந்து வெளியிட்டது நடந்த பொதுக்கூட்டத்திலே துணை முதல்வர் பேசியதை பிராண்ட் மாடல் அதைத்தான் நான் வழிபடுகிறேன் உட்கார்ந்திருக்கிற இளைஞரணியின் கண்ணின் மடிகளே திராவிட இயக்கத்தின் திராவிட மாடலின் திராவிட லட்சியங்களின் கொள்கை தூதுவதராக லட்சிய தூதுவதாக நீங்கள் பயணிக்க வேண்டும் இளைஞரணியின் பொறுப்பிலை ஏற்று இந்த பதினைந்தாண்டு காலத்தில் தொகுதிகளில் இடங்களுக்கு மேல் கொள்கை பயிற்சி முகாம் ஒரு நிகழ்வுக்கு பேர் என்று சொன்னால் லட்சம் கொள்கை பயிற்சி இளைஞர்களை உருவாக்கிய இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி மாண்பவை உதயநிதி ஸ்டாலின் தான் சபாபதி மோகன் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்க முடியும் அடுத்த தலைமுறை பேச வேண்டாமா அழைக்கிறார் இருபது பேர் விண்ணப்பிக்கிறார்கள் என்னென்ன இருபது விண்ணப்பம் இருக்கிறது போட்டி நடத்துங்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட அடுத்த தலைமுறை இளம் பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய மாண்பமை உதயநிதி அவர்கள் தொகுதி தோறும் நூலகம் அரசு நூலகம் அல்ல இளைஞரணியின் சார்பாக நூலகம் அதுபோல தொகுதி தோறும் மைதானங்கள் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது காலம் கடந்து கொண்டே போகிறது எல்லோரும் பாய்கிறார்கள் விழுந்து புராண்டுகிறார்கள் சில்லறைகளின் வெற்றோசைகள் நான் கவனமாக இந்த வார்த்தைகளை சொல்வதற்கு காரணம் உட்கார்ந்திருக்கிற தாவிட இயக்கத்தின் அறிவு கருத்தூளம் வடக்கத்துக்குரிய ஆசிரியர் அவர்கள் அவர்கள் எழுதுகிற கட்டுரையிலே இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள் சில்லறைகளின் வெற்றோசைகள் இன்றைக்கு உங்களை பார்த்து பேசுகிறது என்று சொன்னால் என்ன காரணம் ஸ்டாலின் இஸ் மோர் டேஞ்சரஸ் தேன் கலைஞர் என்று சொன்ன காலம் போய் இன்றைக்கு கலைஞரையா அன்னன் ஸ்டாலின் மதிப்பிற்குரிய உதயநிதி மூன்று பேரையும் ஒன்றாக சேர்த்து இந்த மூன்று பேரில் உதயநிதி இஸ் த மோஸ்ட் டேஞ்சரஸ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்கள் பணி இருக்கிறது இயக்க பணி இருக்கிறது அந்த இயக்க பணியை இன்றைக்கு அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறீர்கள் வரலாறாய் வாழும் இயக்கம் என்று தலைப்பு தந்திருக்கிறீர்கள் ஒரு எட்டு நிமிடத்தில் அந்த தலைப்பில் என்னால் முடிந்த செய்திகளை நான் சொல்லுகிறேன் வரலாறாய் வாழும் இயக்கம் இயக்கம் வாழும் இயக்கம் வரலாறாய் வாழும் இயக்கம் இயக்கம் என்பது இந்த இயக்கம் ஆட்சி தமிழ்நாடு தமிழர் என்பதற்காக பாடுபடக்கூடிய அற்புதமான இயக்கம் இயக்கத்திற்கும் அரசியல் கட்சிக்கும் வேறுபாடு உண்டு அதனால் தான் நான் வியந்து போனேன் அற்புதமாக தலைப்பை தந்திருக்கிறீர்கள் இயக்கம் வாழும் இயக்கம் பூமி பந்து உள்ளவரை வாழும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரு இயக்கம் எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாது அசைத்தல்ல தொட்டு பார்க்க முடியாத வாழும் இயக்கம் வரலாறு என்று சொல்லுகிற பொழுது கொடி வரலாற்றை சொன்னேனே கொடிக்கோடு வரலாறு கொடியோடு தவழ்ந்திடக்கூடிய இயக்கத்தினுடைய லட்சியங்களின் வரலாறு லட்சியங்களுக்காக பாடுபட்ட தலைவர்களின் வரலாறு அந்த லட்சியங்களை வென்றெடுப்பதற்காக போராடிய போராட்ட வரலாறு ஒரு வரலாறு அல்ல கொடி வரலாறு கொடியோடு இணைந்து பயணிக்கிற இலட்சியங்களின் வரலாறு நடத்திய போராட்ட வரலாறு அந்த போராட்டத்திலே தலைநர்ந்து நின்ற தலைவர்களின் வரலாறு என்று பல வரலாறுகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய அந்த வரலாறாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேர் இயக்கம் வாழ்கிறது நமக்கு கிடைத்திருப்பவர்கள் நினைவிலே வாழக்கூடிய பேரறிஞர் அண்ணா ஐயா கலைஞர் அல்ல அவர்கள் ஸ்டேட்மேன் இயக்கம் வாழ்கிறது வரலாறாய் வாழுகிறது வரலாற்றில் வாழுகிறது வரலாறுகளின் தொகுப்பாக வாழ்கிறது சொல்லுவார்கள் அவர்களுடைய வார்த்தைகளை அப்படியே சொல்ல வேண்டும் என்றால் கலிங்கத்து பரணி படித்திருப்பீர்கள் புறநானூறு படித்திருப்பீர்கள் கலிங்கத்து பரணியிலும் புறநானூற்றிலும் தமிழ் சமுதாயத்தினுடைய போர்க்குண வரலாறு இருக்கிறதே ஐயா கலைஞர் சொல்லுகிறார் கலிங்கத்து பரணியும் புறநானூற்றியும் பாராட்டக்கூடிய தமிழ் சமுதாயத்தை சார்ந்த ஆண்டோர்களே சார்ந்தோர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போராட்ட வரலாறு இருக்கிறதே அதுவும் அப்படிப்பட்ட வரலாறு என்று சொல்லுவார் வரலாறாய் கழகம் வாழ்வதற்கு வரலாற்றில் நிலைத்து நிற்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேர் இயக்கம் இந்த வரலாற்றிலே நிலைத்து நிற்பதற்கு என்ன காரணம் இது இலட்சியங்களை சுமந்திருக்கிற இயக்கம் என்கிற காரணம் கோடிட்டு காட்டினார்களே கழகத்தினுடைய தலைவர் மாண்பை முதல்வர்கள் காலையிலே இலட்சியங்களை இயக்கம் என்கிற காரணத்தால் தான் மூச்சு கொள்கைகளாக இருக்கக்கூடிய சமூக நீதி பெண்ணுரிமை மத நல்லிணக்கம் மாநில சுயாட்சி இருமழி கொள்கை ஏன் மற்ற கட்சிகள் எல்லாம் காணாமல் போகிறது ஏன் மற்ற கட்சிகளை எல்லாம் அசைத்து பார்க்க முடிகிறது ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேர் இயக்கம் வாழ்கிறது நிலைத்து நிற்கிறது ஒரே காரணம் தான் வரலாற்றில் வாழ்வதற்கு காரணம் லட்சியங்களாக வாழ்கிறது மூச்சு கொள்கைகளாக இருக்கக்கூடிய அதோடு பயணிக்கக்கூடிய இந்த இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தோழர்களே மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய எத்தனையோ செய்திகள் இருக்கிறது நான் சொன்ன இலட்சியங்களின் வரலாற்றில் ஆனால் ஒன்றை மட்டும் ஒன்றொன்றாக வேகமாக விரைவாக கோடிட்டு காட்டுகிறேன் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கிறது சொல்லுங்கள் மிக பிற்படுத்தப்பட்டோருக்கு உள்ள ஒதுக்கீடு அருந்ததியருக்கு உள்ளுதுக்கீடு ியர்களுக்கு சட்டப்பூர்வமாக சட்ட பாதுகாப்போடு இருக்கக்கூடிய அந்த வரலாற்றில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேர் இயக்கம் வாழ்கிறது பிற மாநிலங்களில் இருப்போனெல்லாம் இடஒதுக்கீடு உள்ளிட்ட சமூக நீதி பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கோடிட்டு காட்டுகிற ஒரு மாநிலம் திராவிட மாடல் அரசை தலைமை தாங்குகிற வடக்கத்திற்குரிய தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி சென்றிருக்கிற இன்றைய முதல்வர் அவர்களுடைய தமிழ்நாடு எப்படிப்பட்ட புரட்சிகரமான சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் நான் அரசினுடைய திட்டங்களைப் பற்றி சொல்லவில்லை ஆனால் தி ஸ்பிளண்டிட் இண்டிவிஜுவலிசம் என்று சொல்வார்கள் பிரத்யேகமான சிறப்பு தன்மை வாய்ந்த அந்த செய்திகளை மட்டும் கோடிட்டு காட்டுகிறேன் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் மட்டுமல்ல அமெரிக்காவில் பேசக்கூடிய அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் அவன் அமெரிக்காவிலே சொல்லக்கூடிய அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் என்று சொல்லக்கூடிய சமூக நீதி இருக்கிறதே அங்கேயும் திராவிடம் முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கம் வாழ்கிறது எந்த மாநிலத்தில் தமிழ்நாட்டில் கொண்டு வந்ததைப் போல புரட்சிகரமான சட்டம் அனைத்து சாதிக்காரர்களும் அர்ச்சகராகலாம் என்று சொல்ல சட்டம் இருக்கிறது சமத்துவத்தை போதிக்கக்கூடிய சட்டம் அம்பேத்கர் அவர்கள் அறிவா தந்தை பெரியார் அவர்கள் இருவரும் நினைத்த அந்த கனவு இருக்கிறதே அந்த கனவை நிறைவேற்றி இருக்கக்கூடிய அனைத்து ஜாதி அர்ச்சகர் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டம் இருக்கிறதே அது வரலாற்றில் வாழக்கூடிய இலட்சியங்களிலே அந்த இயக்கம் வாழ்கிறது இந்த தலைப்பை நான் இப்படித்தான் அணுகுகிறேன் என்பதற்கு காரணம் இயக்கம் இலட்சியங்களிலே வாழ்கிறது என்ற காரணத்தால் மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு வந்த பெண்ணுக்கு சொத்துரிமை என்பதை முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு வந்த இயக்கம் தான் படிக்க கூடாது கல்வி கூடாது உனக்கு படிக்க உரிமை இல்லை என்று சொன்ன காலம் போய் இன்றைக்கு பூமி பந்தில் வாழ்கின்ற உயர்ந்த நாடுகளில் அறிவு சக்தியாக இன்றைக்கு திகழ்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணமும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற வாழும் இரண்டே ரெண்டு செய்தி தான் இருமொழி கொள்கை பற்றி போராட்ட வரலாறு பற்றி என் பெருமை மிகு அண்ணன் பேச இருக்கிறார்கள் மராட்டிய மாநிலத்தின் ஒட்டுமொத்த தாக்கரே குடும்பம் அண்ணன் தம்பி எல்லோருமாக சேர்ந்து அதோ பார் தமிழ்நாட்டை பார் திராவிட அரசை பார் முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினை மாநிலத்தில் எதிர்ப்போம் என்று சொல்லுகிறார்களே போராட்ட அடங்கியிருக்கிறது வெற்றி பெற்றிருக்கிறோம் மேடை பேச்சில் எழுத்தில் கலைத்துறையில் இலக்கியத்தில் திரையுலகில் ஆனால் நாம் பெற வேண்டிய வெற்றி என்பது மாநில சுயாட்சி நான் இளைஞரணியின் செயலாளருக்கு பெருமைக்குரிய என் அண்ணன் மகனுக்கு மாண்பமை துலையை முதலமைச்சருக்கு வைக்கிற வேண்டுகோள் சமூக நீதியிலே இயக்க வெற்றி பெற்றிருக்கிறது பெண் வெற்றி பெற்றிருக்கிறது மதச்சார்பின்மையிலே வெற்றி பெற்றிருக்கிறது இருமொழி கொள்கையிலே வெற்றி பெற்றிருக்கிறது அண்ணன் மகன் உதயநிதி அவர்களே இதோ உங்கள் கையில் உங்கள் இளைஞரணி கையில் மாநில சுயாட்சி முடக்கத்தை ஒப்படைக்கிறோம் அந்த மாநில சுயாட்சியை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடத்திலே இருக்கிறது என்று சொல்லி ஒரு திருக்குறளை சொல்லி நான் என் உரையை நிறைவு செய்கிறேன் நடக்கக்கூடிய திராவிட இயக்கம் திராவிட மாடல் அரசு இந்த திராவிட மாடல் அரசு அல்லவை நீக்கி அரசு கடந்த காலத்தில் அதிமுக ஆட்சி நடக்கிற பொழுது எடப்பாடி தலைமையிலே நாலாண்டு காலம் அதற்கு முன்பு அம்மையார் காலம் அந்த ஆட்சி எல்லாம் மத்தியிலே இருக்கக்கூடிய அரசுக்கு மண்டியிடக்கூடிய அரசாக இருந்தது ஆனால் இதோ என் பாட்டன் திருவள்ளுவன் சொல்லுகிறான் எதுடா நல்ல அரசு என்றால் அரண் இழுக்காது அல்லவை நீக்கி மரணத்தின் திராவிட மாடல் அரசை தம்பிமார்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் கொண்டு வருவோம் நான் பெருமையான சொல்லுகிறேன் அந்த இறையாண்மை அந்த சமதர்மம் அந்த மதச்சார்பின்மை அந்த ஜனநாயகம் இந்த நான்கு கொள்கைகளையும் காப்பாற்றிய ஒரு மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் சமஸ்தானங்களை இந்தியாவோடு இணைக்க வேண்டும் என்று வல்லபாய் பட்டேலும் நேரம் விரும்பிய போது திருவாங்கூர் சமஸ்தானத்தை இந்தியாவோடு இணைக்க விரும்பாமல் பாகிஸ்தானோடு போய் இணைப்பதற்கு சின்னாவிடம் பேரம் பேசிய சி ராமசாமி உங்களுக்கு ஒற்றுமைவாதி எங்கள் இனத்திற்கு மொழிக்கு உரிமை கேட்டார் நாங்கள் பிரிவினைவாதிகளா நாங்கள் திராவிட என்ன ஏன் பிரிந்து நாங்கள் பிரிக்கவில்லை எங்களை பிரித்து எல்லா முயற்சிகளும் செய்தால் அதை எதிர்கொள்கின்ற ஆற்றல் மிக்க ஒரு இயக்கமாக இந்தியாவில் வேறு எந்த இல்லை இந்த இருக்கிறது என்ன காரணம் என்றால் எல்லா இயக்கமும் அரசியல் இயக்கம் இந்த இயக்கம் தான் தத்துவார்த்தை இல்லை ஒர்ந்த நூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆட்சி பொருட்கள் இருந்தார் திராவிட மாடல் நாயக நேரத்தில் அரசியல் சட்டத்தை தூக்கி தூக்கிடுவோம் என்று சொல்லுகிற போது நாங்கள் டெல்லிக்கு அவுட் ஆஃப் பண்றோம் என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான தலைவனை இந்திய அரசியல் நாம் பெற்றிருக்கிறோமே